காதல் வளர்த்தேன், காதல் வளர்த்தேன், உன்மேல் நானும் நானும் புள்ள காதல் வளர்த்தேன். காதல் வளர்த்தேன், காதல் வளர்த்தேன், உசுருக்குள்ள கூடு கட்டி காதல் வளர்த்தேன். இதயத்தின் உள்ளே பின்னே நான் செடி ஒன்றுதான் வச்சு வளர்த்தேன். இன்று அதில் பூவாய் நீதான் பூத்தவுடனே காதல் வளர்த்தேன். ஏன் புள்ள புள்ள உன்னை நெஞ்சில் புதைச்சே, ஏன் புள்ள புள்ள உன்னை எங்க பிடிச்சே, ஏன் புள்ள புள்ள அதில் கண்டு பிடிச்சே, ஏன் புள்ள புள்ள உன்னை கண்ணில் பிடிச்சே என் புள்ள. காதல் வளர்த்தேன், காதல் வளர்த்தேன், உன்னில் நானும் நானும் புள்ள காதல் வளர்த்தேன். காதல் வளர்த்தேன், காதல் வளர்த்தேன், உசுருக்குள்ள கூடு கட்டி காதல் வளர்த்தேன். பூவின் முகவரி காற்று அறியுமே, என்னை உன் மனம் அறியாதா? பூட்டி வைத்த என் ஆசை மேகங்கள் உன்னை பார்த்ததும் புரியாதா? பல கோடி பெண்கள் தான் பூமியிலே வாழலாம், ஒரு பார்வையால் மனதை பறித்து சென்றவள் நீயடி. உனக்கெனவே காத்திருந்தாலே காலடியில் வேர்களும் முளைக்கும், காதலில் வழியும் இன்பம் தானே தானே. தந்தை அன்பு அது பிறக்கும் வர, தாயின் அன்பு அது வளரும் வர, தோழி ஒருத்தி வந்து தரும் அன்போ உயிரோடு வாழும் வர. ஏ புள்ள புள்ள, தந்தை அன்பு அது பிறக்கும் வர, தாயின் அன்பு அது வளரும் வர, தோழி ஒருத்தி வந்து தரும் அன்போ உயிரோடு வாழும் வர. ஏ புள்ள புள்ள, ஏ புள்ள புள்ள, உன்னை எங்க போடிச்சே? ஏ புள்ள புள்ள, அதை கண்டு போடிச்சே. ஏ புள்ள புள்ள, உன்னை கண்ணில் போடிச்சே. ஏ புள்ள புள்ள, உன்னை நெஞ்சில் வதச்சே. ஏ புள்ள, காதல் வளர்த்தேன், காதல் வளர்த்தேன், உன்னில் நானும் நானும் புள்ள காதல் வளர்த்தேன், காதல் வளர்த்தேன், காதல் வளர்த்தேன், உன் உசுருக்குள்ள கூடு கட்டி காதல் வளர்த்தேன், என் உசுருக்குள்ள கூடு கட்டி காதல் வளர்த்தேன். உன்னை தவிர இங்கு எனக்கு யாரடி? உனது நிழலிலே ஓய்வெடுப்பே. உனது சுவாசத்தின் சூடு தேடினால் மரணம் வந்தும் நான் உயிர் தேடுவேன். உன்னை தவிர இங்கு எனக்கு யாரடி? உனது நிழலிலே ஓய்வெடுப்பேன். உனது சுவாசத்தின் சூடு தேடினால் மரணம் வந்தும் நான் உயிர் தேடுவேன். உன் முகத்தை பார்க்கவே என் விழிகள் வாழுதே, பிரியும் நேரத்தில் பார்வை இழக்கிறேன் நானடி. உடல் பொருள் ஆவி அனைத்தும் உனக்கெனவே தருவேன் பெண்ணே. உன் அருகில் வாழ்ந்தால் போதும் கண்ணே கண்ணே.
உனது பேர் எழுதி பக்கத்துல எனது பேரை நானும் எழுதி வச்சேன். அது மழையில் அழியாம கொடை பிடிச்சேன். மறுவிட்டும் நான் நினைஞ்சேன். ஏ புள்ள புள்ள, காதல் வளர்த்தேன், காதல் வளர்த்தேன், உன்மேல் நானும் நானும் புள்ள காதல் வளர்த்தேன், காதல் வளர்த்தேன், காதல் வளர்த்தேன், என் உசுருக்குள்ள கூடு கட்டி காதல் வளர்த்தேன். இதயத்தின் உள்ளே பின்னே நான் செடி ஒன்று தான் வச்சு வளர்த்தேன். என்று பதில் பூவாய் நீதான் பூத்தவுடனே காதல் வளர்த்தேன். ஏ புள்ள புள்ள உன்னை எங்க பிடிச்சே, ஏ புள்ள புள்ள அதை கண்டு பிடிச்சே, ஏ புள்ள புள்ள உன்னை கண்ணில் பிடிச்சே, ஏ புள்ள புள்ள உன்னை நெஞ்சில் வதச்சே, ஏ புள்ள ஏ புள்ள.